சினிமா துறையில் கட்டப்பஞ்சாயத்து நடைபெறுவதாக பல ஆண்டுகளாக கேள்விப்பட்டு இருக்கிறேன் என இயக்குநர் கே.எஸ்.ரவிக்குமார் பேட்டி. சென்னை சாலிகிராமத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பத்மம் சைவ உணவகத்தை இயக்குநர் கே.எஸ்.ரவிக்குமார் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் எஸ் ஆர் எம் குழுமத்தின் சேர்மன் ரவி பச்சமுத்துவின் மனைவி பத்மபிரியா ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த பத்மம் உணவகத்தின் முதல் கிளை ஏற்கனவே தி.நகரில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் இந்நிறுவனத்தின் இரண்டாம் கிளை இன்று சாலிகிராமத்தில் திறக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சாலிகிராமத்தில் உள்ள பத்மம் சைவ உணவகத்தை திறந்து வைத்த பின்னர் இயக்குநர் கே.எஸ்.ரவிக்குமார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், பத்மம் என்ற பெயரில் தற்போது இரண்டாவது கிளையை நிறுவி இருப்பதாக தெரிவித்தார். எஸ் ஆர் எம் குழுமத்திற்கும் எனக்கும் பல ஆண்டுகள் நெருங்கிய தொடர்புண்டு. அவர்கள் வீடுகளை பார்த்து நான் வியந்துள்ளேன். அவர்களின் வீட்டில் உள்ள சமையலறைகள் பெரிய உணவகத்தை போன்று இருக்கும் என தெரிவித்தார். இந்த உணவகத்தில் ஸ்பெஷலிஸ்ட் உப்புமா எனக்கு பிடித்துள்ளது. அசைவ பிரியர்கள் சைவ பிரியர்களாக மாற்றுவதற்கு இந்த இடியாப்ப பிரியாணி இருக்கும் என கூறினார். வாரத்திற்கு ஒரு முறை பாரம்பரிய உணவை இவர்கள் வழங்க உள்ளார்கள். இந்த உணவகத்தில் உள்ள காபி மிக அருமையாக உள்ளது. அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி படம் எடுக்க வாய்ப்புள்ளதா என்ற கேள்விக்கு, படம் நன்றாக இருக்க வேண்டும், திரைப்படம் சிறப்பாக அமைய வேண்டும், அதில் அரசியல் சூழ்நிலை இருக்கும் என கூறினார். நான் தயாரித்த படங்கள் மீண்டும் ரிலீஸ் வாய்ப்பு உண்டு. கில்லி படம் மீண்டும் ரிலீஸ் செய்யப்பட்டதால் இயக்குனருக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். ரசிகர்கள் விரும்பியதால் அனைவரும் அந்த படத்தை பார்த்து ரசித்து வருகின்றனர். பழைய படங்கள் ரிலீஸ் செய்யப்படுவதால் புதிய படங்கள் பாதிப்பு ஏற்படுகிறது என்ற கேள்விக்கு, எந்த படங்கள் நன்றாக உள்ளதோ அதைத்தான் மக்கள் விரும்புவார்கள் என கூறினார். சிறிய தொகையில் எடுக்கப்படும் படங்கள் வெற்றி பெறுவது நல்லது. அது எப்பவும் நடைபெறுவதுதான். அன்று புரியாத புதிர், சேரன் போன்ற சிறிய தொகையில் எடுக்கப்பட்ட படங்கள் வெற்றி பெற்றதால் தான் இன்று நான் இந்த அளவிற்கு வளர்ந்துள்ளேன் என தெரிவித்தார். எந்த நடிகரையும் வைத்து படம் எடுக்க வாய்ப்பு கேட்கவில்லை. வாய்ப்பு வரும்போது அதனை பயன்படுத்திக் கொள்வேன் என தெரிவித்தார். சினிமா துறையில் கட்டப்பஞ்சாயத்து நடந்ததாக நான் பல்வேறு ஆண்டுகளாக கேள்விப்பட்டு உள்ளேன். ஆனால் எனது திரைப்படங்கள் அவ்வாறு ஏதும் நடைபெறவில்லை என விஷால் பற்றிய கேள்விக்கு பதில் அளித்தார்.
ரெஸ்டாரண்ட் பத்மம்ன்ற பேரில். இது மாதிரி இன்னும் நிறைய பத்மம்ன்ற பேரில் வந்து ஒரு செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்ஸ் அவங்க ஓப்பன் பண்ண போகிறாங்க. இந்த ரெண்டாவது இதுக்கு ஓப்பனிங்க்கு வந்து என்னை கூப்பிட்டாங்க, நான் வந்தேன். ரொம்ப சந்தோஷம் என்னை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா எனக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததே எனக்கு வந்து அந்த அந்த ஃபேமிலியோட ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ் அப்படி இருக்கும்போது நான் கொண்டாட்டம்னு ஒரு படம் வந்து அவங்க வீட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக. அப்போது அவங்க ஃபேமிலி பூரா, இப்போ ரவி சார் அவங்கெல்லாம் எல்லாம் சின்ன பசங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேமிலியோடு இருக்குது. அப்போ அவங்க என்ன என்னங்க இது க ஷூட்டிங்கன்னா டெய்லி கல்யாணம் மாதிரி இருக்குது, இது இந்த மாதிரி. அப்போ இருந்து அவங்களுக்கு வேறு, அப்போ எஸ்ஆர்எம்ன்றது ஸ்டார்டிங் பீரியடு தான். ஆனால் அவங்க வந்து அந்த பிஸ்னஸ் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணும்போது அவங்க வீட்லேயே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க வீட்டு சமையற்கட்டு நான் பார்த்து என்னங்க உங்கள் வீடு ரெஸ்டாரண்ட் மாதிரி இருக்குது சமையற்கட்டு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது வந்து இப்போ அவங்க அவங்க காலேஜிலேருந்து அவங்களுடைய பிஸ்னஸில் எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதையே இப்போ மக்களுக்கும் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் பண்ணி நல்ல பெருசாக வளம் பெறணும், நிறைய வரணும் அப்படின்ட்டு நான் அவங்கள வாழ்த்துறேன். Thank you. படுத்தி புதிய படம் இயக்க வாய்ப்பு இருக்கா? இதான் அவர் கேட்ட கேள்வி. கேள்வி புரிஞ்சிச்சுல்ல? எனக்கு பதில் எனக்கு அரசியல்னா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. சினிமா எடுக்கணும், அது கதைகள் எப்படி நல்லா இருக்கும், ஆடியன்ஸுக்கு நல்லா இருக்குமோ அது மாதிரி கொடுக்க போகிறோம். அது அரசியலில் தான் அரசியல் தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அரசியல் இருந்தாலும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க மாதிரி நான் படங்களை எடுத்திருக்கேன் அப்போவே. இது எல்லாமே ஒரு அமையணும் அந்த மாதிரி.
ஹனீஃப் பேசுகிறேன். நான் வந்து ரமடா பிளாசாவில் கார்பரேட் எக்ஸிக்யூட்டிவ் ஷெஃபாக இருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து பஸ் பத்மம் ரெஸ்டாரண்ட் இந்த சாலிகிராமம் யூனிட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வெஜிடேரியன் ரெஸ்டாரண்ட்டு. ஸோ இதில் வந்து அஹ், எல்லாமே தரமான பருப்பு வகைகள், அரிசி எல்லாமே நாங்கள் சூஸ் பண்ணி அஹ், நல்ல குவாலிட்டியாக ஃபஸ்ட்டு நாங்கள் ப்ரிஃபர் பண்ணி தான் எல்லா ரா மெட்டீரியல்ஸும் சூஸ் பண்ணுறோம். ஆயிலிருந்து எல்லாமே அந்த எல்லாமே நாங்கள் ஃப்ரெஷ்ஷான ப்ராடக்ட் தான் யூஸ் பண்ணுறோம். டெய்லி பேசிஸில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து ஆ.